பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம். பிப்ரவரி பத்தொம்போது முதல் பிப்ரவரி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எத்தகைய பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பிப்ரவரி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. இந்த வாரம் மேக்சிமம் உங்களுக்கு வளர்பிறை நாட்களே. கடகராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம் நாலு பாதம் உள்ளடக்கியது. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த வார ஆரம்பத்தில் சந்திர பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா மிதுனத்தில் இருக்கார். அப்புறம் வார இறுதியில் சிம்மம் வரை சென்று, அதாவது ஆட்சி பெறப் போகிறார் கடகராசியில். அப்புறம் சிம்மத்தில் வந்து குரு பார்வையில் இருப்பார். அப்போது இந்த வாரம் முழுவதும் சந்திரன் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்வதால் மிக மிக உன்னதமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பப் போகிறது. அதாவது வருமானம் அப்படிங்கிறது தொழிலில் மட்டும் உத்தியோகத்தில் மட்டும் இல்லைங்க, பல நிலைகள். பிள்ளைகளால் வருமானம், ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க, அசையா சொத்துக்கள் இருக்கும், அதிலேருந்து வருமானம், விவசாயத்திலேருந்து வருமானம், இப்படி பல நிலைகளில் இருந்து உங்களுக்கு வருமானம் பெருகப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ரெண்டாம் இடத்த அதிபதி சூரியன் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை குருவும் பார்க்கிறார். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. அது மட்டும் இல்லைங்க, மூணாம் இடத்துல கேது இருக்கார். மூணுல கேது இருக்க கொடுத்து வைக்கணும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஆகாத ஒழிய எடுக்கின்ற எந்த முயற்சிக்கும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேதுக்கள் இருந்தால் அதை விட ஒரு அற்புதம் வேற ஒன்றும் இல்லை. அப்போது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இந்த கேது பகவான் உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறார். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறது. அசையா சொத்துக்கள் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், பிளாட்டு வாங்கணும், தோட்டந்தொரவு வாங்கணும், இப்படி உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் இருக்கும். ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணுவீங்க. சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அது சுப செலவாகத்தான் அமையப் போகிறது. படிக்கிற பிள்ளைகளை உங்கள் சக்திக்கு மீறி நல்லா படிக்க வைப்பீங்க. நல்ல பெரிய காலேஜாக சேர்த்து விட்டு பெரிய ப நல்லா காசு பணம் செலவு ப பார்க்காம நல்லா செலவு பண்ணுவீங்க. நல்லா படிப்பாங்க, பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. அதையும் தாண்டி தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கப் போகிறது. அஞ்சாம் இடத்து அதிபதி செவ்வாய் முதல் தர யோகாதிபதி இந்த ராசிக்கு. அவர் ஏழாம் இடம் உச்ச நிலையில் இருக்கிறார். உச்ச நிலை பெற்று பத்துக்குடையவன் பத்தை பார்த்துறார் செவ்வாய். அப்போது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள், செக்யூரிட்டிஸ், அதாவது தனியார் துறையில் இந்த செக்யூரிட்டிஸாக இருப்பாங்க, யூனிஃபார்ம் செக்யூரிட்டி, அவங்களும் சரி, செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு வாரம். நல்லா அவங்களுடைய வளர்ச்சி, அவங்க ஆரோக்கியம், அவங்களுடைய கல்வி, அவங்களால் பெருமைப்படக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. சொத்து பத்துக்கள் ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகம் அதற்கு சரியாக இடம் கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக கிளம்புங்க. சக்ஸஸ். எதுக்கு போனாலும், உயர்கல்விக்கு போகிறீங்களா, இல்லை உத்தியோகத்துக்கு போகிறீங்களா, இல்லை சொந்த தொழிலுக்காக செல்ல போகிறீங்களா, எதுக்கு சென்றாலும் நீங்கள் வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குதுன்னு கவலைப்படுவீங்க. ஆனால் கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருக்கிறது. இந்த அஷ்டமத்து சனிக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயில் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் தலைக்கு வருது தலைப்பாயோடு போகும்.
அது அஷ்டமத்து சனின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துடாதீங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. வெளிநாடு போகணும், இப்போ குடும்பத்தை விட்டு பிரியணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களை அப்போது வெளிநாடு போயிட்டிங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தானே ஆகணும். அப்போது வெளிநாடு, உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். இதில் பாருங்கள், பத்தாம் இடத்துல குரு இருக்கிறார். பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. இல்லை வார வாரமாக பதவி பறிபோகும் இல்லை, அதாவது பதவியில் ஏதாவது சில ஆசிலேஷன் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு திருப்தி இருக்காது. உங்களை தூக்கி எங்கேயாவது லாங்கில் போடுவாங்க. அதனால் சில சிரமங்களை சந்திக்க வேண்டி இருக்கலாம். இருந்த போதிலும் கிரகங்களுடைய சாதகமாக இருப்பதால் கொஞ்சம் பிரச்சனைகள், எட்ட போய் வேலை பார்க்குறோம், தூரத்தில் இருக்கிறோம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லாம ஒழிய மற்றபடி ஓரளவுக்கு அனுகூலத்தை தரும். ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை. குரு பொறுத்தவரையிலையும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் கூட நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு பாருங்கள், பதினோராம் இடத்த அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் கலைத்துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். அதாவது சினிமா கலைஞர்கள், இப்போ கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயங்குபவர்கள் அனைவர்களுக்குமே அது சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. நினைத்ததை சாதிக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு ரெகக்னேஷன் மட்டுமல்ல, ரெமுனரேஷனும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் வந்து உங்களை பொறுத்தவரையிலையும் சூரியன் சனி இணைவு இந்த தொழில் சாலைகள், ஃபேக்ட்ரிஸ், கம்பெனிஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு தொழிலாளிகளுக்கும் முதலாளித்துவத்துக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அது அவ்வப்போதைக்கு பேசி சரி செய்து சரியாகிவிடும். மற்றபடி உங்களுக்கு பொருளாதார மேன்மை, பணப்புழக்கம் இருக்கும், பண வரவு ரெட்டிப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.